திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்பொழுது பார்ப்பது குடியிருந்த கோவில். நடிகர் நடிகைகளை பற்றி பார்ப்போம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் இருவேடம், நம்பியார், நாகேஷ், ஜெயலலிதா, ராஜஸ்ரீ, பண்டரிபாய் மற்றும் பலர். பாடல்கள் வாலி, ஆலங்குடி சோமு, புலமைப்பித்தன். இசை எம்.எஸ். விஸ்வநாதன். தயாரிப்பு டி.எஸ். ராஜசுந்தரேசன். Direction K. Shankar. இந்த படத்தில் எம்ஜிஆருக்கு இருவேடங்க. ஜெயலலிதா, ராஜஸ்ரீ இருவரும் ஜோடியாக நடித்திருக்கிறார்கள். இந்த படம் 1968இல் வெளிவந்த படம். எம்ஜிஆர் மேடை பாடகராக, நம்பியாருக்கு துணையாக திடராக இருவரும் நடித்திருப்பார். எம்ஜிஆர் இந்த படத்தில் கஷ்டப்பட்டு நடித்திருப்பார். இந்த படம் போட்ட தேட்டருக்கெல்லாம் ஹவுஸ்ஃபுல்லுங்க. அதை பற்றி பார்ப்போங்க. சென்னை தேட்டர் குளோப் 104 நாட்களுக்கு 3,00,821. கிருஷ்ணா தேட்டரில் வந்து 104 நாட்களுக்கு 4,01,367. புவனேஸ்வரில் வந்து 100 நாட்களுக்கு வந்து 2,31,067 ரூபா. மதுரை தேட்டரில் வந்து நியூ சினிமா 133 நாட்களுக்கு 3,52,866. கோவையில் ராஜா வந்து 105 நாள் ஓடிக்குதுங்க, 3,07,671. திருச்சி ராஜா வந்து 126 நாட்களுக்கு 2,68,922. சேலத்தில் வந்து சங்கம் தேட்டரு 84 நாட்களுக்கு 2,06,316. தஞ்சையில் வந்து கிருஷ்ணா 101 நாட்கள் 1,41,636. ஈரோடு மாணிக்கம் தேட்டரில் வந்து 102 நாள் ஓடிக்குதுங்க, 1,24,019 ரூபா. இந்த படத்துங்க கவிஞர் புலமைப்பித்தனுக்கு முதல் படங்க. இந்த படத்துங்க ஃபஸ்ட்டு பாட்டு எழுதியிருக்காரு. பாட்டு வந்து நான் யார் நான் யார் நீ யார் நாளும் தெரிந்தவர் யார் யார் என்ற பாட்டுங்க. இந்த படத்தில் டிஎம்எஸ் பாடிய நான் யார் நான் யார் நீ யார்ன்ற பாடலை பாடுற போது அழுது கொண்டே பாடினாருங்க. எம்எஸ்வி குழுவுக்கு சிறு தயக்கம் ஏற்பட்டது. அடுத்தது சாங்கை பற்றி பார்ப்போங்க. சாங்கெல்லாம் சூப்பராக இருக்குங்க. முதல் பாட்டு, நீயேதான் எனக்கு மனவாட்டி என்னை மாலையிட்டு கைப்பிடிக்கும் சீமாட்டி. ரெண்டாவது, உன் விழியும் என் வாளும் சந்தித்தால் சந்தித்தால். மூணு அடுத்தது, ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதுதானே சுகம் சுகம். நாலாவது, துள்ளுவதோ இளமை தேடுவதோ தனிமை அள்ளுவதோ திறமை அத்தனையும் புதுமை. அடுத்தது, குங்குமப்பொட்டின் மங்களம் நெஞ்சம் இரண்டும் சங்கமம். அடுத்தது, என்னை தெரியுமா நான் சிரித்து பழகி கரத்தை கவரும் ரசிகன் என்னை தெரியுமா.
அதுக்கடுத்து நான் யார் நான் யார் நீ யார் நாளும் தெரிந்தவர் யார் யார். எம்ஜிஆரும் ஜெயலலிதா சந்திப்பு சூப்பராக இருக்குங்க அந்த காட்சி. அதே போல் பண்டிர்பாயும் எம்ஜிஆரும் அந்த அம்மா அம்மா புள்ள பாசத்தை காட்டுற காட்சிகள் அருமையாக இருக்குங்க. எல் விஜயலட்சுமியும் எம்ஜிஆரும் ஆடலுடன் பாடணும் அந்த பாட்டு சூப்பராக இருக்குங்க.
யானை இருந்தாலும் ஆயிரம் பொன், யானை செத்தாலும் ஆயிரம் பொண்ணுன்னு சொல்லுவாங்க. அது ஒரு பழமொழிங்க. அந்த மாதிரி எம்ஜிஆர் படங்கள்லாம் அன்று இன்னைக்கு என்றைக்குமே சரிங்க, அவர் படங்கள்லாம் ஒரு வேல்யூடு இருக்குதுங்க. நன்றிங்க.